பாரத பிரதமர் நரேந்திர மோடி அருணாச்சல பிரதேசத்தில் சேலா சுரங்கப்பாதையை திறந்து வைத்தார். Arunachal Pradesh இட்டா நகரில் நடந்த விக்சித் பாரத் விக்சித் வடகிழக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் உலகின் மிக நீளமான இருவழி சுரங்கப்பாதையான சேலா சுரங்கப்பாதையை திறந்து வைத்தார். ரூபாய் எட்நூத்தி இருபத்தி ஐந்து கோடி செலவில் கட்டப்பட்ட இந்த சுரங்கப்பாதை சீனாவுடனான எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகே உள்ள தேஜ்பூர் தவாங் பகுதியுடன் இணைகிறது. இந்நிலையில் தற்போது இந்த சேலா சுரங்கப்பாதையை பற்றிய ஆறு தகவல்கள் குறித்து பார்ப்போம். சேலா சுரங்கப்பாதை பதிமூன்றாயிரம் அடிக்கு மேல் உயரத்தில் அமைந்துள்ள உலகின் மிக நீளமான இருவழி சுரங்கப்பாதையாகும். இதில் ஒரு சுரங்கப்பாதை ஆயிரத்தி மூன்று மீட்டர் நீளமும் மற்றொரு சுரங்கப்பாதை ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மீட்டர் நீளமும் கொண்டது. இந்த சுரங்கப்பாதையில் அதிக சக்தி கொண்ட மின்விளக்குகள், தீயணைப்பு வசதிகள், காற்று வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளது. இந்த சுரங்கப்பாதையால் தவாங் டராங் இடையே பயண நேரம் ஒரு மணி நேரம் குறையும். இருவழி சுரங்கப்பாதைகளில் ஒன்று போக்குவரத்து தேவைகளுக்காகவும் மற்றொன்று அவசரகால சேவைக்காகவும் உபயோகிக்கப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதைக்கு இடையே இணைப்பு சாலை ஆயிரத்தி இருநூறு மீட்டர் நீளம் கொண்டது. எந்த மழைக்காலத்திலும் பனிக்காலத்திலும் போக்குவரத்து பாதிக்காத வகையில் இந்த சுரங்கப்பாதை அமைந்துள்ளது. ஆஸ்திரிய சுரங்கப்பாதை முறையை பயன்படுத்தி இந்த பிரம்மாண்ட சுரங்கப்பாதை கட்டப்பட்டுள்ளது. இந்திய சீன எல்லையில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திட்டத்தை நிறைவேற்ற சுமார் தொண்ணூறு லட்சம் மணி நேரங்களுக்கும் அதிகமான வேலை நேரம் தேவைப்பட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக தினமும் சராசரியாக அறுநூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் இந்த சுரங்கப்பாதை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சேலா கணவாய்க்கு கீழே நானூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சேலா சுரங்கப்பாதை குளிர்காலத்தில் கூட ஒரு முக்கிய பாதையை வழங்குகிறது. இந்த சுரங்கப்பாதையானது இராணுவ துருப்புக்கள், ஆயுதங்கள் மற்றும் இயந்திரங்களை விரைவாக சீன இந்திய எல்லையில் கொண்டு செல்ல உதவுகிறது என்பதால் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. இத்தனை சிறப்புமிக்க இந்த சுரங்கப்பாதையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்து பேசுகையில், காங்கிரஸ் இருபது ஆண்டுகளில் செய்யாததை பாஜக ஐந்து ஆண்டுகளில் செய்து முடித்துள்ளது என தெரிவித்தார்.